Hi friends, welcome to Jeeva's garden. நம்ம கார்டனில் இன்னைக்கு காட்டு மாங்கான்னு சொல்லக்கூடிய அம்பலங்காய் வந்து நிறைய காய்ச்சிருக்கு. இது நான் வந்து ஒரு 15 பை 15 பாட்டில் தான் வச்சுருக்கேன், பிளாஸ்டிக் பாட்டு. இது நம்ம கார்டனில் ஈஸியாக, அதாவது டெரஸில் நம்ம பாட்டிலே ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி. இதுக்கு நேட்டிவ் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா, இலங்கைன்னு சொல்கிறாங்க. இலங்கையிலலாம் இது ரொம்ப ஃபேமஸாக. மீன் குழம்புக்குள்ளெல்லாம் இதை வெட்டி போட்டோன்னா மாங்காய் டேஸ்ட்டு இருக்குது. இது நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது நிறைய காய்ச்சுன்னா ஊறுகாய் போடலாம். இதை பாருங்கள், இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் காய்ச்சிருக்கு. நான் குழம்பு வச்சுட்டு உங்களுக்கு டேஸ்டெல்லாம் சொல்கிறேன். இதில் வந்து விட்டமின் ஏ இருக்கான், சி இருக்கான், விட்டமின் இ இருக்கான். அதனால் கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதான். நம்ம தோலுக்கெல்லாம் ரொம்ப க்ளோ கொடுக்குமா. அதிக நார்ச்சத்து இருக்குமா. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்கான். அதனால தான் நான் உங்ககிட்டலாம் சொல்கிறது, நிறையா மைக்ரோ நியூட்ரியன்ஸு ஃப்ரூட்டாக வளங்க. நிறைய கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலும் நமக்கு எல்லா மைக்ரோ நியூட்ரியன்ஸும் கிடச்சிரும். அதுதான் நான் சின்ன சின்ன ஸ்ட்ராபெர்ரி, மல்பெர்ரி, இது செரிலே நிறைய வெரைட்டி, கூஸ்பெர்ரி, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸு ஃப்ரூட்டு. இதெல்லாம் சின்ன சின்ன பாட்டிலே வளர்த்தனாலே நமக்கு நிறைய பலன் தரும். நம்ம வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸுக்குள்ள டேப்லெட்லாம் போடண்டாம், இயற்கையாகவே இதெல்லாம் சாப்பிட்றலாம். பாருங்கள், இதுக்கு வேப்ப இலை போல் தான் இலை இருக்கும். சின்ன செடி தான். இதிலே நான் என்ன பண்ணிருக்கேன்னா இருந்து கீரையெல்லாம் அதுக்கு பாட்டத்தில் வந்து கொஞ்சம் ஃபர்டிலைசர், ஹெல்த்தி ஃபர்டிலைசர் கொடுத்து பொன்னாங்கண்ணி, புதினா, அப்புறம் வல்லாரெல்லாம் வளர்த்து வச்சுருக்கேன்.